அவர் மிராட்டா நான் வந்துடுவேன். மாடெல்லாம் வாழைப்பழத்துக்கு வந்து நிற்குது. கோயில் எந்த மாடு தான், கோயிலுக்குரிய மாடு.
பனிச்ச மரம்.
இது பனிச்சை, இது காய்க்காது. அதுதான் நேரே இருக்காது. அது தனிச்ச மரம், மங்குஸ்தான் மாதிரி டேஸ்ட் அப்படி தான். ஒரு புளிப்பும் தெரியும். தம்பி இந்த நெருப்படி வண்டி வேணாம் சிந்தாயிரம் மழை ஒதுங்கி மழை தானே. வாங்க இப்படி வாங்க. இதெல்லாம் பட்டு போச்சு. இதை வெட்டிட்டு நான் இதுக்கு மாலை போடுவேன். ஆனால் மரத்தை முழுக்க தரிக்கலாம், அப்படியே இருக்கலாம். இது அரச மரம். ஒரு குணமையாண்ட ஒருத்தர் இருந்தார், செத்து போனேன். இந்த பூந்தோட்டம், இதில் பூந்தோட்டம் இருக்குது. கவனம் பேர் தரா செத்துட்டு அதெல்லாம் இதெல்லாம் எனக்கு உதவியாக இருக்கு. இப்போ இதுக்கு நாங்கள் நிறைய இந்த இதுக்கு அந்த பால் வைக்கிறது நான் அம்மாக்கு இது சும்மா அரை ஒன்றெல்லாம் 5 நேரம் வச்சுக்கணும். நான் அதுக்கு நான் பூ வச்சு கும்பிட்டு கொடுத்தேன். இது அரை ஒன்று வச்சிருக்கணும். இதுதான் அந்த மரத்தின் பொந்து. இதுக்கு அரச மரம், பனிச்ச மரம், வா எல்லாம் அப்படியே இருக்கு. இதுதான் அந்த அம்மன் புதுமையான மரம், தனிச்ச மரம், வேப்பம் படவா. இந்த ரெண்டு மரங்களும் தான் கரைக்குரியது. இதெல்லாம் அங்கே போடுற மாதிரியே நாங்கள் வந்து இங்கே போடுறது. ஆக்கள் கொண்டு வைக்கிறது இதெல்லாம் நாகதோஷத்துக்காக வச்சு அந்த விளக்கு போட்டு அது. மடைக்கு தண்ணி வச்சுட்டு.